நீ ஒழுங்க வேலை செஞ்சா நான் இந்து முன்னணிக்கு வரணும் காவல்துறையும் அரசு அதிகாரியும் நேர்மையா இருந்தா தமிழ்நாட்டில் இந்து முன்னணிக்கு வேலையே இல்லைங்க இவங்க போராடாததுனாலதான் இவங்க வேலை செய்யாததுனாலதான் இந்து முன்னாள் நம்ம போராட பண்ண வேண்டியதா இருக்கு நம்முடைய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான் நம்முடைய மாநில தலைவர் இந்த ஒரு மாசத்துக்குள்ள ஒரு தேதி கேட்டிருக்காரு ஆயிரக்கணக்கான நரிக்குற சமுதாய மக்களை ஒருங்கிணைத்து பெரம்பலூர்ல பெரிய ஆர்ப்பாட்டம் நம்ம பண்ண போற தேதி கேட்டிருக்காரு இந்து முன்னாடி மாநில தலைவர் சுப்ரமணியம் சுப்பிரமணியன் வரப்போறார் ஆயிரக்கணக்கான பேர் இடத்துல ஆர்ப்பாட்டம் நடக்கும் எந்த ஆயிரம் பேர் எப்படி மதுரை முருகன் மாநாட்டில் திருப்பரங்குன்ற முருகனுக்காக போராட்டம் பேர் ஒண்ணு சேர்ந்து வழக்கு பயப்படாம அடி வாங்கி சொன்னோம் பாருங்க அந்த இந்து முன்னாடி காரணம் எந்த காவல்துறை அதிகாரம் மறந்துடாதீங்க மீண்டும் அதே போராட்டம் தமிழ்நாட்டில் பெரம்பலூர்ல நடக்கிற சூழ்நிலை உருவாக்காதீங்க நீ எத்தனை செக் போஸ்ட் அடிச்சாலும் உடச்சுக்கிட்டு இந்து மணிக்கார பெரம்பலூர் வருவா ஒரு வாரத்துக்கு மாதிரி உட்காருவா உட்காந்து போராடுறது பிளான் பண்ணுவா பத்து பத்து மாசத்துக்கு அப்புறம் ஆர்ப்பாட்டமா ஒரு மாசம் வேலை இருந்து உட்காந்துருவா பிச்சை வேலை மாதிரி ரோட்ல உட்காந்துருப்பா சான்றிதழை ரத்து செய்ய ரத்து செய் ரத்து செய் ஆசை வார்த்தை கூறி ஆசை வார்த்தை குழந்தைகளை மதம் மாற்ற துடிக்கின்ற கும்பலை கைது செய் கைது செய் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் காவல்துறையை கண்டிக்கின்றோம் விடுதலை செய் விடுதலை செய்